விண் என்றால் கண்ணுக்கு தெரியாத நிலையில் ஆவி உலகத்தில் இருப்பதால் அது விண் உலகம் என்று சொல்கிறோம். கண்ணுக்கு தெரியாத நிலையில் இருக்கும் உலகம் நம்மோடே இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அதிலேயே தீய ஆவி என்று உண்டு. அது என்ன தீய ஆவி? இப்பதான் சொன்னேன், எந்த ஆவியெல்லாம் நம்மை செழுமையை நோக்கி அழைத்து செல்ல பார்க்கிறதோ அந்த ஆவியெல்லாம் தீய ஆவி. எந்த ஆவியெல்லாம் நம்மை சிலுவையை மறக்கடிக்க செய்கிறதோ அந்த ஆவியெல்லாம் தீய ஆவி. ஏதோ ஒன்று கொம்பு வச்சுட்டு நாக்க தொங்க போட்டுட்டு வால் வச்சுட்டு வர்றதுதான் தீய ஆவி அப்படின்னு நினைக்காதீர்கள். நற்கருணை ஆண்டவர், கடவுளின் குடும்பம், உடன்படிக்கை போன்றவற்றின் மீது உள்ள நம்பிக்கையை எடுத்துவிட்டு பணம், செல்வம், செல்வாக்கு, பதவி, பட்டம் போன்ற திசையை நோக்கி நம்மை செலுத்தக்கூடிய, நம்மை இட்டு செல்லக்கூடிய ஆவி எதுவாக இருந்தாலும் அது தீய ஆவி. இது எல்லாவற்றையும் இந்த போன்றவர்களோடு தான் ஆகியவற்றோடும் போராடுகிறோம். இவற்றோடு தான் நாம் போராடுகிறோம். அப்ப நம்முடைய எதிரியை காட்டி விட்டார். அடுத்து எப்படி போராட வேண்டும் சொல்லி கொடுக்கிறார். எனவே பொல்லாத நாள் வரும்போது எதிர்த்து நின்று, புரியுதா? எதிர்த்து நிற்க வேண்டும். அதிகாரம் உள்ளவர்கள் பாருங்க, ஆட்சி புரிவோர் திருச்சபைக்குள்ளரே பாருங்க. நீங்க ஒன்றும் அரசியல் ஆட்சி, அரசியல் அதிகாரம் எல்லாம் பார்க்காதீர்கள். திருச்சபைக்குள்ளரே இருக்கக்கூடிய மனிதர்கள், திருச்சபைக்குள்ளேயே இருக்கக்கூடிய ஆட்சி புரிவோர், திருச்சபைக்குள்ளேயே இருக்கக்கூடிய அதிகாரம் செலுத்துவோர், திருச்சபைக்குள்ளே இருள் நிறைந்த உலகத்தில் வாழ்வோரும் இருக்கிறார்கள். அவர்கள்தான் அன்றாடம் ஜோசியம் பார்ப்பார்கள். சிலர் ஜாதக கட்டங்களை வரைந்து அதில் பார்ப்பார்கள். சிலர் கைரேகை பார்ப்பார்கள். முக்கியமா நம்முடைய கத்தோலிக்கர்கள் பலர் எந்த ஜோசியம் பார்ப்பார்கள் தெரியுமா? காலையில் எழுந்ததும் விவிலியத்தை எடுத்து ஒரு வசனத்தை வாசிப்பார்கள். அந்த வசனம் செழுமையை நோக்கி இருந்தால் அந்த நாள் செழுமையாக இருக்கும் என்றும், அந்த வசனம் வறுமையை நோக்கி இருந்தால் அந்த நாள் வறுமையாக இருக்கும் என்றும் அங்கே ஜோசியம் பார்த்து செயல்படுவார்கள். இவர்களெல்லாம் எங்கே போகிறோம் என்ற வழி அறியாத தவிக்கிறவர்களாக இருக்கிறார்கள். இவர்கள்தான் இருள் நிறைந்த உலகின் மீது ஆற்றல் உடையோர். எனவே பொல்லாத நாள் வரும்போது, இதெல்லாம் தான், இவங்கெல்லாம் செலுத்தும் நாள் தான் பொல்லாத நாள். பொல்லாத நாள் வரும்போது எதிர்த்து நின்று அனைத்தின் மீதும் வெற்றி பெற்று நிலை நிற்க வல்லமை பெறும்படி கடவுள் அருளும் எல்லா படைகலனையும் எடுத்துக்கொள்ளுங்கள். சரியா? இது போன்ற எதிரிக்கு எதிராக என்ன செய்ய வேண்டும்? கடவுள் கொடுத்த எல்லா படைகலன்களையும் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆகையால் உண்மையை இடைக்கச்சையாக கட்டிக்கொண்டு, என்ன உண்மையை இடைக்கச்சையாக கட்டி, உண்மைனா என்ன? உண்மையாது என்ன என்று கேட்கிறார் அல்லவா பிலாத்து. இயேசுவை தீர்ப்பிடுவதற்கு முன்பு இயேசு ஒரு உண்மை குறித்து பேசுவார். அப்பொழுது அவர் கேட்பார், உண்மையா, அது என்ன என்று கேட்பார் இல்லையா? அந்த உண்மை என்ன? அதுதான் இந்த உண்மை. இவ்வளவு தூரம் சொன்னதுதான் உண்மை. உண்மைன்னா என்னன்னா, கடவுளின் குடும்பம் உண்மையிலேயே வர இருக்கிறது, இதுதான் உண்மை. அதை அடைய உடன்படிக்கை வேண்டும், இது ஒரு உண்மை. உடன்படிக்கை செய்ய நற்கருணை ஆண்டவர் வேண்டும், அது ஒரு உண்மை. அதனால் இந்த உண்மையை பேச வேண்டும். நாம் பிறந்த நோக்கத்தில் என்ன அப்படிங்கிற அந்த உண்மை. மற்றதெல்லாம் பொய். மற்ற நீங்கள் எது சொன்னீங்கனாலும் பொய். இதை விட்டு விட்டு இதை விட சிறப்பான விதத்தில் எதை நீங்கள் சொன்னாலும் அதெல்லாம் பொய் தான். இவ்வளவுதாங்க உண்மை. அதனால் என்ன வேணும்? உண்மையை பேச வேண்டும். அந்த படைக்கலன்ல ஒண்ணு என்னன்னா, நம் உள்ளத்தில் உண்மை இருக்க வேண்டும். உண்மை என்ன என்று புரிந்து செயல்பட வேண்டும். அதான் என்ன சொல்றார், உண்மையை இடைக்கச்சையாக கட்டி, அது ஒரு படைக்கலன், இடைக்கச்சை. உண்மையை இடைக்கச்சையாக கட்டி நீதியை மார்பு கவசமாக அணிந்து. நீதினா என்ன? பல முறை சொல்லியிருக்கிறோம். நீதியை அப்படின்னா நீதியின் வழியில் மோட்சத்தை பெறுதல். மோட்சத்தை பெறுவதற்கு ஒவ்வொரு மதத்திலும் ஒவ்வொரு வழி காட்டுகிறார்கள். உதாரணத்துக்கு இஸ்லாமியர்கள் என்ன சொல்கிறார்கள்? அல்லாவை நம்பினா மோட்சம் கிடைக்கும். இந்துக்கள் பகவத்கீதையில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், கிருஷ்ண பகவானை நம்பினால் அனைத்தும் கிருஷ்ணனிடமே உள்ளது என்று நம்பினோம் என்றால் நமக்கு முக்தி கிடைக்கும். முக்தி என்ற மோட்சம், அதாவது வாழா நிலை கிடைக்கும். அப்புறம் கிறிஸ்தவர்கள் என்று சொல்கிறோம் அல்லவா, கத்தோலிக்கர் அல்லாத கிறிஸ்தவர்கள், அவர்கள் என்ன சொல்கிறார்கள்? இயேசுவை நம்பினால் மோட்சம் கிடைக்கும். இது எல்லாமே ஒரு அநீதியான வழி. என்னங்க, ஒரு பேரை நம்பினா அது எப்படிங்க கிடைக்கும்? அதுக்கு ஒரு நியாயம் இருக்கணும்ல. இந்த பேர் எப்படி எனக்கு தெரியும்? ஒருவர் இஸ்லாமியர் அல்லாவை நம்புகிறார் என்றால் அவர் அந்த மதத்தில் பிறந்தவராக இருக்கும் பொழுது அவர் சிறுபிள்ளையிலிருந்தே அந்த அல்லாவை குறித்து, அல்லாஹ் அவர்களை குறித்து சொல்லப்பட்டு சொல்லப்பட்டு தெரியப்படுத்தி வரும்பொழுது நான் அல்லாஹ் அவர்களை நம்பிக்கொண்டிருப்பேன். எனக்கு தெரியாது, நான் எப்படி நம்புவேன்? அதுபோன்று ஒருவர் இந்துவாக பிறக்கும் பொழுது அவர் சிறு வயதிலிருந்து அந்த கிருஷ்ண பகவானை குறித்து சொல்லிக் கொடுக்கிறார்கள். அதை நம்பி வரும் பொழுது அவன் கிருஷ்ணனை அறிந்தவனாகிறான். அதுபோன்று கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறக்கக்கூடிய ஒருவன் இயேசுவை குறித்து சொல்லிக் கொடுத்து வருவதால் அவன் இயேசுவை நம்பக்கூடியவனாக இருக்கிறான். அதனால் ஒரு பேரை நம்பி அதன் மூலமாக மேச்சத்தை பெறுவோம் என்பது நீதி வழி அல்ல. எது நீதி? பேரில் அல்ல, செயலில். என்ன செயல்? கேட்கும் செயல், தேடும் செயல், தட்டும் செயல். நாம் கேட்க வேண்டும். எதை கேட்க வேண்டும்? கடவுளின் குடும்ப உறவை கேட்க வேண்டும். கேட்கிறவர்களுக்கு கொடுக்கப்படும். அதான் நீதி. கேளுங்கள் கொடுக்கப்படும், தேடுங்கள் கண்டடைவீர்கள், தட்டுங்கள் திறக்கப்படும் என்று இயேசு அந்த நீதியை சொல்லிக் கொடுக்கிறார். நான் கேட்காமலே சும்மா ஒரு பேரை நம்பிவிட்டு எனக்கு அது கிடைத்துவிடும் என்று சொன்னால் அது அநீதி. அதனால் இங்கே கடவுளின் குடும்பத்தை எப்படி கேட்பது, கேட்கும் முறை ஒன்று வைத்திருக்கிறார். அதுதான் நற்கருணையை நம்பி அவரோடு உடன்படிக்கை செய்து கடவுளின் குடும்பத்தில் உறுப்பினராக நாம் கேட்க வேண்டும். இது போன்று கேட்கக்கூடிய அந்த நம்பிக்கை செயலை தான் நீதியை மார்பு கவசமாக அணிந்து நில்லுங்கள். யாராவது உங்கள்கிட்ட பைபிள் எடுத்திருந்தா இதெல்லாம் தான் உங்கள்கிட்ட நிற்கணும், இதை தான் பேசணும். எப்பா கடவுளின் குடும்பம் இருக்குதுப்பா, அதில் என்ன இருக்கிறது, உண்மை என்ன, கடவுளின் குடும்பம் இருக்கிறது என்பது உண்மை. நீதி என்ன, கேட்டால் தான் கிடைக்கும் நீதி. அடுத்தது என்ன சொல்கிறார், அமைதியை அருளும் நற்செய்தியை அறிவிப்பதற்கான, எப்படி அமைதியை அருளும் நற்செய்தி. அதுதான் நீங்க என்ன சொல்கிறார், இதுதான் சிலுவை நற்செய்தி என்று சொல்கிறோம். அவர்கள் எந்த அமைதியை சொல்கிறார்கள் என்றால் செழுமையினால் கிடைக்கக்கூடிய அமைதியை அவர்கள் அமைதியை அருளும் நற்செய்தி என்று எடுத்துக்கொள்கிறார்கள். செழுமையை நம்புபவர்கள். சிலுவையை நம்புபவர்கள் என்ன எடுத்துக்கொள்கிறார்கள் என்றால் கடவுளின் உறவு கிடைத்ததும் நமக்கு ஒரு அமைதி கிடைக்கும், நிம்மதி நிலை, நிறைவு நிலை. அந்த நிறைவான அமைதி நிலையை தரக்கூடிய நற்செய்தி, அதை அறிவிப்பதற்கான ஆயத்த நிலையை, அதை அறிவிக்கிறோம் அல்லவா இப்பொழுது, அந்த அறிவிக்கிறதுக்கான ஆயத்த நிலையை உங்கள் காலில் மிதியடிகளாக போட்டுக்கொள்ளுங்கள். என் நிலையிலும் நம்பிக்கை என்னும் கேடயத்தை பிடித்து கொள்ளுங்கள். புரியுதா? நம்பிக்கை நம்பிக்கைன்னு சொன்ன இல்லையா, இங்க வர்றாரு, எங்க வர்றாரு? கேடயமா நமக்கு இருக்கிற நம்பிக்கை தான். எந்த நம்பிக்கை? ஐயோ நான் ஜெயிச்சிருவேன், எனக்கு புதுமை நடந்துவிடும், அருங்கொடைகள் கிடைத்துவிடும், அந்த நம்பிக்கை இல்லை. எந்த நம்பிக்கை? கடவுளின் குடும்பம் இருக்கிறது, அதை அடைய வேண்டும் என்றால் நாம் உடன்படிக்கை செய்ய வேண்டும், நற்கருணை ஆண்டவரை நம்ப வேண்டும் என்ற இந்த நம்பிக்கை, அதுதான் நமக்கு கேடயம். இதை நம்பும் வரை சாத்தான் நம்மை வேறு திசைக்கு அழைத்து செல்ல முடியாது. அதாவது அவனுடைய அம்பு நம் நெஞ்சில் பாயாது, கேடயம் தடுத்து விடும், இந்த நம்பிக்கையை அவனை விரட்டி விடும். அதுதான் சொல்கிறார், என் நிலையிலும் நம்பிக்கை என்னும் கேடயத்தை பிடித்து கொள்ளுங்கள், அதை கொண்டு தீயோனின் தீக்கணைகளை எல்லாம் அணைத்து விட முடியும். சொன்னல, தீக்கணைகள் வரும், கொல்லிவாய் பிசாசு. இப்ப என்ன சொன்னோம்? காட்டேரி, இரத்த காட்டேரி என்று சொன்னோம். அது ஒரு உருவகம். கொல்லிவாய் பிசாசு என்பது இன்னொரு உருவகம். கொல்லிவாய் பிசாசுனா நெருப்பு வரும், அது வாயிலிருந்து வந்து நம்மளை நெருப்புனால் சுட்டெரித்து விடும். அந்த நெருப்பும் இவைதான். எந்த இவை? இந்த செழுமை நற்செய்தியை நோக்கி அழைத்து செல்லக்கூடிய போதனைகள் எல்லாம் கொல்லிவாய் பிசாசிலிருந்து வரும் நெருப்பை போன்றது. அப்படி ஒரு இது வந்தால் கூட இந்த கேடயம் உங்களிடம் இருந்தால், எந்த கேடயம்?
நம்பிக்கை.
உதாரணத்திற்கு ஒவ்வொரு நாளும் வேளாங்கண்ணியில் இந்த கொல்லிவாய் பிசாசின் நெருப்பு அந்த அப்படியே பறக்கிறது பல லட்சம் பேருக்கு அங்கே அந்த இது மூலமாக ஜெயா டிவி என்ற அந்த தொலைக்காட்சி மூலமாகவும் சமூக வலைத்தளங்கள் மூலமாகவும் இந்த திருப்பலி போதிக்கப்படும், திருப்பலியில் மறைவுரை கொடுக்கப்படும் பொழுது அந்த மறைவுரை எப்பொழுதெல்லாம் செழுமை நற்செய்தியை நோக்கிய மறைவுரையாக இருக்கிறதோ அப்பொழுதெல்லாம் இந்த நெருப்பு கனல் பறந்து ஒவ்வொருவரையும் சுட்டெரித்து விடுகிறது. எனவே அது போன்ற சூழலில் நாம் வீட்டில் அமர்ந்திருக்கும் போது எப்படி அமர்ந்திருக்க வேண்டும் என்று சொல்கிறார் என்றால், இந்த நம்பிக்கை என்னும் கேடயத்தை பிடித்திருக்க வேண்டும். எந்த நம்பிக்கை என்னும் கேடயம்? நமக்கு கடவுளின் குடும்பம்தான் மையம் நோக்கம். நற்கருணை ஆண்டவர் மூலமாக உடன்படிக்கை செய்வதன் மூலமாக தான் அந்த கடவுளின் குடும்பத்தை அடைய முடியும் என்ற அந்த நம்பிக்கை என்னும் கேடயத்தை ஒவ்வொரு நாளும் நாம் மனதில் இருத்தி கொண்டு அந்த திருப்பலி கண்டீர்கள் என்றால் அதை கொண்டு தீயோனின் தீக்கணைகளை எல்லாம் அணைத்து விட முடியும். நாம் வீட்டில் அந்த நம்பிக்கையோடு உட்கார்ந்துருந்தோம்னா இவங்க என்னதான் வேளாங்கண்ணியில் செழுமை நற்செய்தியை போதித்தாலும் நாம் எரிந்து விட மாட்டோம். தீயோன் அது வழியாக பறக்கிறான், யாரும் கண்டுகொள்ள மாட்டேங்கிறார்கள்.